நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா திடீர்னு நீங்கள் ஒரு இடத்துல விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா நிச்சயமாக ஏற்படும்.
ம்.
ஆஹ் இது வந்து தி ஆனால் அது இந்தியா சமாளிக்க முடியும். என்ன காரணம்னா நம்முடைய சந்தை பெரியது, நம்முடைய மக்கள் எண்ணிக்கை பெரியது, சந்தை பெரியது.
சரி.
நேற்று கூட முந்தான கூட ஒருத்தர் போட்டிருந்தார், இனிமேல் இந்தியா மக்களுக்கு நல்ல இறால் கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
இப்போ இறால் வந்து அந்த இறால் இங்கே வந்ததுன்னா இறாலை வாங்குறதுக்கு இங்கே ஆளும் இருக்குது, தேவையும் இருக்குது.
ஆமா.
அந்த மாதிரி எல்லா பொருளுமே நாம் வந்து இது பண்ண முடியும். இன்னொன்று, உலகம் பெருசு, அமெரிக்காவை தாண்டி பல நாடுகளுக்கு நம்முடைய பொருட்களை நாம் ஏற்றுமதி செய்ய முடியும்.
இருக்கு.
அவங்களோடெல்லாம் நாம் வந்து விரிவாக வேலை செய்யணுங்கிறது ஒன்று. ரெண்டு வந்து அரசு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுங்கிற பேரில் இப்போ ஐரோப்பாவில் போட்டிருக்கோம், நம்ம இங்கிலாண்டோட போட்டிருக்கோம், பல நாடுகளோட போட்டிருக்கோம், நெதர்லாண்டோட போட்டிருக்கோம்.
ம்.
அமெரிக்கா வந்து உக்ரைன் போரெல்லாம் அவன் சும்மா சொல்கிறது, ஜனங்க சாகரத்தை பற்றிலாம் கவலைப்படுற ஆளாவன்.
ஆ.
பிரச்சனை என்னென்னா, நான் சொல்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொடு, வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொடு, நான் என்னுடைய விவசாய பொருட்களை இந்தியாவில் கொண்டாந்து டம்ப் பண்ணுவேன், என்னுடைய பால் பொருட்களை விவசாயம் கொண்டு டம்ப் பண்ணுவேன், இங்கே இருக்கிற கால்நடை உரிமையாளர்கள் அழியிறதை பற்றியோ விவசாயம் அழியிறதை பற்றியோ எனக்கு கவலை இல்லை என்று அவன் சொல்கிறது தான் மெயின் பாயிண்ட்.
ஓகே. ஹெல்த். ம். கவல இல்ல. சரி.
அதான் அடிப்படையான விஷயம். அப்போ இதை வந்து நாம் அனுமதிக்கக்கூடாது. இதனால் வருகிற கஷ்டம் உண்டானா உண்டு, அந்த கஷ்டத்தை நம்ம தாங்கணும்.
ஓகே.
ஒரு ஒரு சில மாதங்களில் நாம் ஓவர் கம் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம நாட்டை நம்ம காப்பாற்ற முடியும். இன்றைக்கி cuba மாதிரியான சின்ன நாடுகளே அதை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஏராளமான பொருளாதார தடைகளை இன்றைக்கு பல நாடுகள் சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்போ ஈரான் சந்தித்து கொண்டிருக்கிறது, இன்னும் போடுவோன்னு சொல்கிறாங்க. ஈராக் ஏற்கனவே பொருளாதார தடையில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. நமக்கு எதிராகவே பொருளாதார தடை இன்னும் பல விஷயங்களில் இருக்கிறது.
இருக்கு.
ஆகவே இப்படிப்பட்ட இதையெல்லாம் வந்து அனுமதிக்கக்கூடாது. இந்த பொருளாதார தடை என்கிற இந்த முறையவே வந்து நாம் மோதி அதை முறியடித்தாக வேண்டும். இவன் யார், இவன் எல்லாத்துக்கும் பொருளாதார தடை போடுறதுக்கு? இந்த இந்த இதை வந்து நம்ம ஒழிப்பதின் மூலமாக ஒரு புதிய உலக முறைமை உண்டாகணும். இப்போ இன்றைக்கி China, India, Russia, Brazil, South America, அதோடு சேர்ந்து இன்றைக்கி பல நாடுகள் அதோடு சேர்ந்துட்டாங்க.
ம்.
இப்போது ஷாங்காய் கூட்டு கூட்டுறவு இப்போ தானே முடிஞ்சிருக்கு.
ஆமா.
இன்றைக்கி தீர்மானம் பத்திரிகையில் வந்திருக்கு. அது அது எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தருகிறது. அதாவது இன்னொரு மாற்றை நீங்கள் உண்டாக்கி ஆகணும்.
ஓகே.